எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வாக்கும் வாழ்வும் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, முருகபெருமானுக்கும் துர்க்கையம்மனுக்கும் உகந்த நாள். இந்த நாள் உங்கள் வாழ்வில் சாதனைகள் படைக்கும் நாளாக அமையட்டும். இன்னைக்கு தேதி இருபது ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாதம் ஆறாம் தேதி. இன்னைக்கு விசேஷம் சந்திர தரிசனம். இன்னைக்கு சந்திர தரிசனம் சிறப்பு. அமாவாசை முடிந்து வரும் மூன்றாம் நாள் சந்திரனை தரிசிப்பது மிகவும் விசேஷம். மூன்றாம் பிறை பார்த்தால் முட்டாளும் அறிவாளி ஆவான் என்பது பழமொழி. மாலை நேரத்தில் வானத்தில் தெரியும் பிறை நிலவை தரிசித்தால் தீராத நோய்கள் தீரும், கண் பார்வை கோளாறுகள் நீங்கும், கவலைகள் அடங்கும். கோவில் விசேஷம். திருப்பரங்குன்றம் ஆண்டவர் வெள்ளிபூத வாகனத்தில் புறப்படு. ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய பெருமாள் புறப்பாடு. யோகம் சித்த யோகம் இருப்பதால் சுபகாரியங்களுக்கு தடையில்லை. திதி இன்று நாள் முழுவதும், அதாவது விடியற்காலை மூன்று பத்தொம்போது மணி வரை துவாதசி திதி இருக்கு. நட்சத்திரம் மதியம் ரெண்டு மூணு மணி வரை திருவோணம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் அவிட்டம் நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. நல்ல நேரம் எப்போன்னு பார்த்தோம்னா காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும், மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரைக்கும். கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரைக்கும், இரவு ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நேரம் ராகு காலம் மதியம் மூணு மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும், யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும், குளிகை மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும். சந்திராஷ்டமம் இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா புனர்பூசம் கடைசி பாதம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. அதாவது கடகராசி நேயர்கள் மற்றும் மிதுனம் ராசி கடைசி பகுதி நேயர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது மிகவும் கவனத்துடன் பயணிக்கவும். தேவையற்ற பதற்றத்தை தவிர்த்து நிதானமாக செயல்படுவது நல்லது. இன்னைக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் நிலைமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. மேஷம், நண்பரின் ஸ்பெஷல் பாராட்டு உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கலாம். மற்றவர்கள் வெயிலில் நின்று காய்ந்து கொண்டிருக்கும் பொழுது நிழல் தரும் மரங்களைப் போல இருக்க உங்கள் வாழ்வில் நீங்கள் ஆக்கி கொண்டதே இதற்கு காரணம். நாளின் பொழுதை கழிக்கும் முறை மற்றும் பொழுதுபோக்கில் அதிகம் செலவிடுவதில் ஜாக்கிரதையாக இருங்கள். பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை புதுப்பித்து கொள்ள நல்ல நாள். அன்பு கிடைக்காததை இன்று நீங்கள் உணர்வீர்கள். கூட்டு முயற்சிகள் மற்றும் பார்ட்னர்ஷிப்களிலிருந்து தள்ளி இருங்கள். வீட்டு வேலைகளை முடித்த பிறகு இந்த ராசியின் இல்லத்தரசிகள் இன்று இலவச நேரத்தில் டிவி அல்லது மொபைலில் ஒரு திரைப்படத்தை பார்க்கலாம். ஒரே வீட்டில் வாழ்ந்தும் மட்டுமே திருமண பந்தம் அல்ல, ஒருவருடன் ஒருவர் போதுமான நேரத்தை செலவிடுவது வேண்டும். அதிர்ஷ்டம் எண் எட்டு. ரிஷபம், மத மற்றும் ஆன்மீக நலன்களை பின்பற்ற இன்று நல்ல நாள். நீங்கள் ஒருவரிடமிருந்து கடன் திரும்ப கேட்கின்றீர்கள். இப்பொழுது வரை அவர் உங்கள் பேச்சை தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இன்று அவர் பேசாமல் உங்கள் பணத்தை உங்களிடம் திருப்பித் தர முடியும். பெயரளவில் தெரிந்தவர்களிடம் உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்கள் பார்ட்னர் இல்லாத நேரத்தில் இருப்பை உணர்வீர்கள். முக்கியமானவருடன் கலந்து பேசும்பொழுது கண்களையும் காதுகளையும் திறந்து வையுங்கள். அதிலிருந்து மதிப்புமிக்க யோசனைகள் கிடைக்கலாம். கடந்த காலத்தை சேர்ந்த ஒருவர் உங்களை தொடர்பு கொள்வார். இது உங்கள் நினைவில் கொள்ளும் நாளாக அமையும். இன்று உங்கள் துணையுடன் மிக அன்பாகவும் ரொமான்டிக்காகவும் பேசி மகிழ்வீர்கள். அதிர்ஷ்டம் எண் ஏழு. மிதுனம். தரக்கூடிய உங்கள் மனப்போக்கு கெட்டதில் நல்லதாக அமையும். ஏனெனில் சந்தேகம், ஊக்கமின்மை, நம்பிக்கை குறைவு, பேராசை, ஈகோ, பொறாமை போன்ற கெட்டவற்றில் இருந்து விடுபடுவீர்கள். இந்த ராசியின் இந்த பெரிய வணிகர்கள் பணத்தை மிகவும் சிந்தனையுடன் முதலீடு செய்ய வேண்டும். மாலையில் நண்பர்களுடன் இருப்பது மகிழ்ச்சியை தரும். விடுமுறை திட்டமிடுவதற்கு நல்லது. ரொமான்டிக் உணர்வுகளுக்கு எதிர்பலனும் இன்று கிடைக்கும். நீங்கள் துறையில் நன்றாக உணரும் அந்த சிறந்த நாட்களில் இதுவும் ஒன்றாகும். இன்று உங்கள் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். மேலும் உங்கள் முதலாளியும் உங்கள் வேலையில் மகிழ்ச்சியாக இருப்பார். வணிகர்களும் இன்று வியாபாரத்தில் லாபம் ஈட்ட முடியும். பிரச்சனைகளை சமாளிக்கும் தைரியம் இருக்கும் வரையில் முடியாதது என்று எதுவும் இல்லை. உங்கள் திருமண வாழ்க்கையில் மிக சிறந்த நாளாக இன்று அமையும். அதிர்ஷ்டம் எண் ஐந்து. கடகம். எடையில் இன்று ஒரு கண் இருக்கட்டும். அதிகம் சாப்பிடாதீர்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலம் புதிய வருமானம் வர வாய்ப்பு உள்ளது. நீங்கள் சேர்ந்து வாழும் ஒருவர் உங்களின் தற்செயலான அனுமதிக்காக முடியாத நடத்தையால் வெறுப்பாகி அப்செட் ஆவார். காதல் வேதனைகள் இன்று உங்களை தூங்க விடாது. உங்கள் வேலையிலும் முன்னுரிமை தரும் விஷயங்களிலும் கவனம் செலுத்துங்கள். இன்று நீங்கள் பணியிடத்திலிருந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வீர்கள். இதனால் உங்கள் மனதிற்கு அமைதி கிடைக்கும். உங்கள் துணைக்கும் உங்களுக்கும் இடையே இன்று கருத்து வேறுபாட்டால் வாக்குவாதம் ஏற்படலாம். அதிர்ஷ்டம் எண் ஒன்பது. சிம்மம். நல்ல பலன்களை பெறுவதற்கு முதியவர்கள் தங்கள் கூடுதல் சக்தியை பாசிட்டிவாக பயன்படுத்த வேண்டும். இன்று நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து மிக எச்சரிக்கையுடன் செல்லவும். இல்லையெனில் உங்கள் விலை மதிப்பு மிக்க பொருள்கள் திருடு போவதால் உங்கள் மனம் நிலை பாதிக்கப்படும். இன்றைய குடும்ப நிலைமை உங் நீங்கள் நினைக்கும் விதமாக இருக்காது. இன்று வீட்டில் ஏதேனும் ஒன்றை பற்றி கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அத்தகைய சூழலில் உங்களை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் உறவில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் மற்றும் குழப்பங்கள் தீர்ந்து அருமையான நாளாக அமையும். இன்று உங்களை வெறுப்பவர் ஒருவருக்கு நீங்கள் ஒரு ஹலோ சொல்லுவதன் மூலம் ஆஃபீஸில் ஒரு அருமையான மாறுதல் ஏற்படும். ஆன்மீக தலைவர் மற்றும் மூத்த வழிகாட்டிகள் தருவார். இன்று உங்கள் வாழ்க்கை துணை கற்கண்டை விட இனிமையானவர் என்று உணர்வீர்கள். அதிர்ஷ்டம் எண் ஏழு. கன்னி.
கழுத்து முதுகில் வலி தொடர்ந்து வலியால் அவதிப்படலாம். அதை புறக்கணித்து விட வேண்டாம். குறிப்பாக பொதுவாக உடல் பலவீனமாக இருக்கும் பொழுது இன்றைக்கு முக்கியமாக ஓய்வு தேவை. இன்று உங்கள் பணியிடத்தில் சக ஊழியர்கள் உங்களை விலை மதிப்புமிக்க பொருட்களை திருட வாய்ப்புள்ளது. இதனால் இன்று உங்கள் பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். கெட்ட பழக்கங்களால் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடியவரிடமிருந்து விலகி இருங்கள். பயணம் ரொமான்டிக் தொடர்ந்து வளரும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். தவறாகிவிட்டது என்று நிச்சயமாக தெரிந்தால் தவிர உங்கள் ஐடியாக்களை முன்வைக்காதீர்கள். உங்கள் ஆளுமை என்னவென்றால் அதிகமானவர்களை சந்திப்பதன் மூலம் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். பின்னர் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்க முயற்சி செய்யுங்கள். இந்த நேரத்தில் இன்று உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். இன்று நீங்கள் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். தானே அறியாமல் உங்கள் துணை செய்யும் ஒரு விஷயம் இன்று உங்கள் நாளை மறக்க முடியாததாக்கும். அதிர்ஷ்டம் எண் ஐந்து. துலாம். புகைப்பழக்கத்தை விட்டொழியுங்கள். அது உங்கள் உடலை திடமாக வைத்திடும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலம் புதிய வருமானம் வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். குடும்ப பொறுப்புகளை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதால் அவர்களுக்கு கோபத்திற்கு ஆளாக நேரிடும். வேலைகள் நிலுவையில் இருந்தாலும் ரொமான்ஸும் சமூக நிகழ்வும் உங்கள் மனதை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும். வேலையிடத்தில் ஒருவர் உங்கள் திட்டங்களை சிதைக்க முயற்சி செய்யலாம். எனவே உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கண்காணித்திருங்கள். நீங்கள் விரும்பும் வகையில் விஷயங்கள் நடக்காத நாள் இன்று. உங்கள் துணை தனது வாழ்க்கையில் நீங்கள் எத்தகைய விதத்தில் முக்கிய பங்கு வகிப்பீர்கள் என்பதை இனிமையான சொற்களுடன் உங்களை தேடி வருவார். அதிர்ஷ்டம் எண் எட்டு. விருச்சகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிக நல்ல நாள். உற்சாகமான மனநிலை உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் டானிக்காக இருந்து நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். தற்காலிக கடன் கேட்கும் அனுபவ அணுகுபவர்களை வெறுமனே புறக்கணியுங்கள். நீங்கள் ஆச்சரியப்படும் வகையில் உங்களுக்கு உதவி சகோதரர் வருவார். பரஸ்பரம் மகிழ்ச்சியை ஏற்படுத்த நீங்கள் ஆதரவாக இருந்து நெருக்கமான ஒத்துழைத்து தர வேண்டும். வாழ்க்கையில் ஒத்துழைப்பு தான் முக்கியமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் அன்புக்குரியவர் அதிக மகிழ்ச்சியை கொண்டு வருவார் என்பதால் உங்களுக்கு அதிக சக்தி இருக்கும். புதிய திட்டங்கள் மற்றும் முயற்சிகள் பற்றி பார்ட்னர்கள் மிக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பயணம் உடனடி ரிசல்ட் தராது, ஆனால் எதிர்கால பயனுக்கு நல்ல அடித்தளமிடுது. ஏனென்றால் உண்மையான காதலை இன்று நீங்கள் உணர்வீர்கள். அதிர்ஷ்டம் எண் ஒன்று. தனுசு. குடிப்பழக்கத்தை விட்டொழிக்க உகந்த நாள். ஒயின் குடிப்பது உடல் நலனுக்கு விரோதி என்பதையும் உங்கள் செயல்திறன் அது குறைக்கிறது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை எங்காவது அழைத்து செல்லலாம். மேலும் நீங்கள் நிறைய பணம் செலவிடலாம். இன்றைக்கு எல்லோரும் உங்களுக்கு நண்பராக இருக்க விரும்புவார். அதை என்பதில் நீங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைவீர்கள். காதலில் இன்று உங்களுக்கு முடிவெடுக்கும் சக்தியை பயன்படுத்துங்கள். இன்று உங்கள் கலைநயமிக்க கிரியேட்டிவ் திறமையை நிறைய பாராட்டு பாராட்டுகளை பெறும்.
எதிர்பாராத வெகுமதிகளை கொண்டு வரும். இன்று நல்ல ஐடியாக்களை வைத்திருப்பீர்கள். செயல்பாடுகளில் உங்களுடைய தேர்வு எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை தரும். இன்று நீங்கள் அனைத்துமே உங்கள் பொருத்தமாட்டில் இனிமையானதாக இருக்கும். அதிர்ஷ்டம் எண் ஏழு. மகரம். இன்று உங்கள் உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் நல்ல ஆரோக்கியம் காரணமாக இன்று உங்கள் நண்பர்களுடன் விளையாட திட்டமிட்டுள்ளீர்கள். நிதி ரீதியாக நீங்கள் இன்று மிகவும் வலுவாக இருப்பீர்கள். கிரக நட்சத்திரம் இயக்கம் காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் அழகும் பர்சனாலிட்டியும் சில புதிய நண்பர்களை உருவாக்க உதவியாக இருக்கும். எல்லைகளற்றது காதல், தடைகளற்றது காதல் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அதை இன்று நீங்கள் அனுபவித்து உணரும் நாள் இது. ஆஃபீஸில் உங்கள் டீமில் அதிகம் வெறுப்பேற்றும் நபர் இன்று மிக இணக்கமாக உங்களிடம் நடந்து கொள்வார். ஆன்மீக தலைவர் அல்லது ஒரு மூத்த வழிகாட்டுதல் தருவார். திருமணத்திற்கு பிறகு காதல் சாத்தியமா என்று தோன்றலாம். ஆனால் இன்று நாள் முழுவதும் அது சாத்தியம் என்று உங்களுக்கு தோன்றும். அதிர்ஷ்டம் எண் ஏழு. கும்பம். உங்களை ஃபிட்டாகவும் நன்றாகவும் வைத்து கொள்ள அதிக கலோரி உணவுகளை தவிர்த்து விடுங்கள். பிஸ்னஸ் கிரெடிட் கேட்டு அணுகுபவர்களை வெறுமனே புறக்கணியுங்கள். மாலையில் மூவி, தியேட்டர் அல்லது டின்னரின் பொழுது உங்களை ரிலாக்ஸாக மாற்றும் அற்புதமான மனநிலையை வைத்திருக்க வாழ்க்கை துணை விரும்புவார். கண்கள் பொய் சொல்வதில்லை. இன்று உங்கள் கண் இணையின் கண்கள் ஒரு சிறப்பான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறது. புதிய முயற்சிகள் தேடி வரும். நல்ல லாபத்திற்கு உத்தரவாதம் தரும். இன்று நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் மொபைலில் ஓய்வு நேரத்தில் இணையதளம் பார்க்கலாம். இன்று உங்கள் துணை ஒரு ஸ்பெஷலான பரீட்சை உங்களுக்கு அளிப்பார். அதிர்ஷ்டம் எண் நான்கு. மீனம். அதிக வேலை உள்ள நாளாக இருந்தாலும் உடல் நலம் மிக சரியாக இருக்கும். உங்களுக்கு எங்களுடைய அறிவுறுத்தல் என்னவென்றால் மது, பீடி போன்ற பொருள்களில் பணம் செலவழிக்காதீர்கள். இவ்வாறு செய்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிப்படும். இதனுடவே உங்கள் பொருளாதார நிலைமையும் பாதிக்கப்படும். உங்களுக்கு தெரிந்த ஒருவர் நிதி மற்றும் வீட்டில் அசௌகரியத்தை ஏற்படுத்துவதில் வரம்பு மீறி செயல்படுவார். ரொமான்ஸுக்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் குறுகிய நேரம்தான். மகிழ்ச்சியுடன் பிசினஸை கலக்காதீர்கள். நாள் முடிவில் இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் மக்களுக்கு நேரம் கொடுக்க விரும்புவீர்கள். ஆனால் இந்த நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு நெருக்கமான ஒருவருடன் நீங்கள் வருத்தப்படக்கூடும். மேலும் உங்கள் மனநிலை பாதிக்கப்படலாம். இன்று இவ்வளவு அற்புதமான துணையை பெற்றது பற்றி நீங்கள் பெருமை கொள்வீர்கள். அதிர்ஷ்டம் எண் இரண்டு.
இன்னைக்கு ஒரு பொன்மொழி: வாழ்க்கையை சாதனையாக மாற்றுங்கள். சும்மா பிறந்தோம் வாழ்ந்தோம்னு இல்லாமல் நம்ம வாழ்க்கையை மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும். சின்னதோ பெருசோ தினமும் ஒரு நல்ல விஷயத்தையாவது செஞ்சு நம்ம வாழ்க்கையை ஒரு சாதனையாக மாற்ற முயற்சிப்போம். இன்னைக்கு சந்திர தரிசனம். மறக்காமல் மாலையில் வானத்தை பார்த்து அந்த பிறை நிலவை கும்பிட்டு மனசு லேசாகும், உடம்புக்கும் நல்லது. தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.